ஒரு நண்பர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு, நான் வந்து எஜுகேஷன் கண்டென்ட் போடுறேன், ஆனால் எனக்கு வந்து வியூஸ் இல்லை, ஃபாலோவர்ஸ் இல்லை, ஆனால் உங்களோட வீடியோஸ்க்கு வியூஸ் இருக்குது, வியூஸ் கம்மி தான் இருக்குது நம்ம கம்பேர் பண்ணோன்னா, பட் நம்பரிங்கில் வந்து நம்ம கொஞ்சம் ஹையில் இருக்கோம் இல்லைங்களா? அதனால அவங்க வந்து அந்த கமெண்ட்டை வந்து போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், நான் அதற்கு முன்னாடி அந்த பதிவுக்கு நான் வந்து பதில் சொல்லியிருந்தேன். சரியான பதிவுகளை கரெக்டாக முறையான உங்கள்கிட்ட என்ன கரெக்ஷன் இருக்கோ அதை சரி பண்ணி போடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னேன். மறுபடியும் அவர் அதே கமெண்ட்டே போட்டார். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய கண்டென்ட் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கண்டென்ட் வந்து நீங்கள் டெய்லியும் அல்லது வீக்லி ஒரு 3 டேஸ் ஆர் 4 டேஸ் ஆவது ஒரு முறையான இன்டர்வலில் நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும். கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். எடுத்த உடனே எனக்கு ஒரு வியூஸ் தான் வருது, ச்சே எதுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லி தொய்வடைஞ்சு மனசு சங்கடப்பட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடாமல் தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வியூஸ் போனாலும் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் போட ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய கண்டென்ட்லேருந்தே நீங்கள் உங்களை நீங்கள் சரி பண்ணிக்குவீங்க. என்ன தப்பு பண்ணியிருக்கோம், என்ன சரி பண்ணியிருக்கோம், எதனால் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத சரி பண்ணிக்குவோம். அதில் ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு பிடிச்சிருக்கும். அந்த வீடியோ ஓட ஆரம்பிக்கும் போது மற்ற வீடியோ எல்லாமே ஓட ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் சரியாக தினம் வந்து பதிவு போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை என்ன சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். அப்படி இல்லை நான் இன்னைக்கு போடுவேன், திருப்பியும் 6 மாதம் கழித்து மறுபடியும் ஒரு பதிவு போடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பதிவு அந்த மாதிரி ஒரு நான் சிங்காக முறையான இடைவெளி இல்லாமல் நீங்கள் போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அங்கே என்ன ஆகும் அப்படின்னா அந்த அல்கரிதமிக்லி உங்களோட வீடியோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கீழே போயிடும். உங்களுக்கு வந்து நல்ல வியூஸும் கிடைக்காது, ரொம்ப நாள் ஆகும். இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் அச்சீவ் பண்ணவே முடியாது. நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக உங்களுடைய வேலை இருக்கணும். சிலர் வந்து முழு நேரமாகவே சோஷியல் மீடியா பண்ணுறவங்களால பெட்டராகவே நல்ல நல்ல ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணி அதை மனப்பாடம் பண்ணி அதை ஸ்கிரிப்ட் பண்ணி அதை எடிட்டிங் பண்ணி அந்த மாதிரி நிறைய டைம் இருக்கும், அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. என்னை போல் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வேலைக்கு நடுவில் சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே கொஞ்சம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ, எனக்குலாம் வந்து ஹார்ட்லி ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த டைம்குள்ளே ஒருவேளை அந்த டைமில் நான் ரெடியாக இருக்கணும், ஓரளவுக்கு நீட்டாக இருக்கணும். ரொம்ப நீட் இல்லாமல் போட்டாலும் மக்களுக்கு பிடிக்கிறது இல்லை. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அப்பியரன்ஸை நல்லபடியாக வச்சுக்கணும், நம்மளோட பேக்ரவுண்டு நல்லா இருக்கணும், நம்மளுக்கு அந்த கிளாரிட்டி இருக்கணும் வீடியோவில், சரௌண்டிங்ஸ் வந்து ஓரளவுக்கு நீட்டாக இருக்கணும், கொஞ்சம் எப்படின்னா நாய்ஸியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இது இல்லாமல் நிறைய எஃபெக்ட் எல்லாம் போட முடியும்னா எஃபெக்ட் போடுங்க. சில சவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அந்த ஃபன்னாக இருக்கிற சவுண்ட்ஸு, டிங்கு சவுண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய சவுண்ட்ஸில் இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எடிட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணுங்கள். இல்லை பேக்ரவுண்ட் க்ரீன் ஸ்க்ரீன் போட்டு அதில் வந்துட்டு வேறு ஏதாவது விஷுவல்ஸை உள்ளே கொண்டு வந்து அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய கண்டென்ட் வந்து ரியலி வேல்யூ ஆடடாக மாறி இருக்கும். அப்படி இல்லை நம்ம வந்து தினம் ஏதோ ஒன்று இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தினம் போடுங்க. ஒரு 2 வீடியோ 3 வீடியோ போடுங்க, முடிஞ்ச 4-5 கூட போஸ்ட் பண்ணுங்க. இப்படியே பண்ணிகிட்டே இருக்க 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 உங்களுடைய அதாவது அந்த நம்ம அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மே ஒரு அல்காரிதமிக்கலி டெய்லியும் ஏதோ போட்டுகிட்டே இருக்கான் அப்படின்னு அதுவும் சஜஷன்ஸில் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கும். இந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ரேண்டமாக நடக்கணும், அதுவே உங்களை பிடிச்சி அதுவே நடந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களோட கண்டென்ட்டோட குவாலிட்டியை இம்ப்ரூவைஸ் பண்ணும், உங்களுக்கு வியூஸ் கொடுக்கும். வியூஸ் வரலை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து பதிவுகள் ஏற்றிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் நம்ம கற்றுக்கிட்டே நம்மளும் நம்மளை மெருகேற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பார்க்குற ஆடியன்ஸ் வந்து முட்டாள்கள் கிடையாது. அவங்க வந்து நல்ல விஷயங்களுக்கு கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. நிறைய அவங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுப்பாங்க. நிறைய அந்த மாதிரி நல்ல பதிவுகளுக்கு நிறைய அங்கீகாரமும் கிடைக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆடியன்ஸை முட்டாளாக நினைக்கிறத முதல்ல அதை வந்து மாற்றிக்கோங்க. ஆடியன்ஸ் எல்லாருமே அவங்களுடைய நேரம் பொழுதுபோக்குக்காக சிலர் வருவாங்க, சிலர் ஏதாவது ஒரு தேடல் கற்றுக்கிறதுக்காக வருவாங்க. இப்படி பலவிதமான மக்கள் இருக்காங்க. அப்படி எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி உங்கள் கண்டென்ட் ஒரு நாள் அமையும் பொழுது உங்களுடைய கண்டென்ட் வந்து நல்ல ரீச் இருக்கும், உங்களோட ப்ரொஃபைல் ரொம்ப க்ரோத் இருக்கும். ஸோ அதனால இந்த யாராவது ஒரு ப்ரொஃபைலை பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ வியூஸ் போயிருக்கு, அவங்களோட ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்னா இது த்ரூ அவுட் 4 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டே இருந்ததுனால வந்திருக்க ஒரு சேஞ்சஸ். ஸோ என்னோட ஃபேஸ்புக்லாம் 2,15,000 ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அது நான் ஹேக் ஆகிடுச்சு ரீசெண்ட்லி. அதை பற்றின பதிவுகள்லாம் நான் போட்டிருப்பேன். ஸோ அதுக்கப்புறமும் திருப்பியும் சரி நமக்கு நான் வந்து என்னுடைய செல்ஃப் என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்கிறதுக்காக நான் போடக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து நம்ம பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதுலேயும் எனக்கு வந்து I feel good. ஏன்னா என்னை ஞாபகம் வச்சு மறுபடியும் என்னை தேடி வரக்கூடிய நிறைய நண்பர்களை நான் வந்து மீண்டும் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் பழைய ப்ரொஃபைல் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணேனோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் ஆப்டிமைஸ் பண்ணி இப்போ நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுக்கறதுக்கான ஒரு டெவலப்மெண்ட்டும் என்கிட்ட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அப்பியரன்ஸ்லாம் நான் மைண்டே பண்ண மாட்டேன். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்பியரன்ஸ்க்கெலாம் இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டேன். நான் பாட்டுக்கு எப்படி எப்படி கேஷுவலாக இருக்கணும் அதுலேயே நான் வீடியோஸ் வந்து எடுத்து நான் போஸ்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணுறதை விட நம்மளுடைய உடையிலையும் அலங்காரத்துலேயும் நம்மளுடைய கான்செப்ட்லேயும் கிளியராக கொஞ்சம் நீட்டாக நம்ம கொடுக்குறோம், அந்த ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய நிறைய க்ரோத் கிடைக்கும், ஆடியன்ஸோட சப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது கரெக்டு அப்படின்னா நீங்கள் வழக்கம் போல லைக் கொடுங்க, இல்லை கமெண்ட் கொடுங்க. உங்களுடைய மைண்டில் என்ன தோணுது, நான் சொன்னது சரியா தப்பா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அது நானும் அதை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் வேறு என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போது நான் முன்ன விட இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே என்னோடய ப்ரெசன்டேஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நானும் ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து என்னை தொடர்ந்து மெருகேற்றி கொண்டே வருகிறேன். அதே மாதிரி வீடியோஸ் போட்டு அதில் வியூஸ் வரணும், நல்ல ஒரு ரீச் வரணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய தவறுகள்ல இருந்து, உங்களுடைய அவுட்புட்ல இருந்து ஒவ்வொன்றையும் கற்றுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு நான் என்னோடய வீடியோவில் வந்து 4 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பேசின வீடியோஸ் எடுத்து நானே அதை எடிட்டிங்லாம் பண்ணுவேன். அப்போ பண்ணும்போது கைன் மாஸ்டர் தான் அப்போ வச்சுருப்பேன்னா, அப்போ நான் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணேன், என்னோட ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், நான் பேசக்கூடிய விதமாக இருக்கட்டும், எவ்வளோ தவறு பண்ணேன் அப்படிங்கிறத அந்த எடிட் பண்ணும்போது நானே அது செல்ஃபாக லேர்ன் பண்ணிக்கிட்டு, ஸோ இதெல்லாம் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், இதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு படிப்படியாக கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி இந்த லெவல் ஓரளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு நான் வந்திருக்கேன். பட் ஸ்டில் நான் இன்னமும் நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணணும், நிறைய கற்றுக்கணும், நிறைய வார்த்தைகள் உச்சரிப்பு பிழையின்றி உச்சரிக்கணும், இன்னும் அழகான கண்டென்ட்ஸை வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்களை நான் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஒரு சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். டாடா, பாய்.